ஜெயங்கொண்டம் அருகே கூவத்தூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் தனிப்பட்டா கோரி விண்ணப்பித்த விவசாயியிடம் ரூபாய் இரண்டாயிரம் லஞ்சம் கேட்டு ரூபாய் ஆயிரம் லஞ்சமாக வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரின் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருவதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயியிடம் கராராக லஞ்சம் கேட்ட கிராம நிர்வாக அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கே என் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் தட்சிணாமூர்த்தி. விவசாயியான இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூவத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் தனிப்பட்டா கேட்டு இரண்டு மனுக்களை வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் விண்ணப்பம் செய்து அதற்கான ரசீதையும் பெற்றிருந்தார். இந்நிலையில் அவரது மனு தொடர்பாக விசாரணைக்கு கூவத்தூர் வடக்கு கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு சென்றார். அப்போது கிராம நிர்வாக அலுவலர் திருஞான சம்பந்தம் என்பவர் விவசாயி தட்சிணாமூர்த்தியிடம் தனிப்பட்டா மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் ஒரு மனுவுக்கு ரூபாய் ஆயிரம் என மொத்தமாக இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சமாக தர வேண்டும் என கேட்டுள்ளார். தன்னிடம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே இருப்பதாக அதற்கு மேல் கொடுப்பதற்கு தன்னிடம் வசதி இல்லை என்று தன்னிடம் இருந்த ஆயிரம் ரூபாவை கிராம நிர்வாக அலுவலரிடம் கொடுத்துள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட கிராம நிர்வாக அலுவலர் திருஞான சம்பந்தம் இது போதாது என்றும் இதை வைத்து யாருக்கு எப்படி கொடுக்க முடியும் என்றும் இந்த பணத்தை நீயே வைத்துக்கொள் என்றும் கராராக நடந்து கொண்டார். விவசாயி தட்சிணாமூர்த்தி பலமுறை சொல்லி பார்த்தும் கிராம நிர்வாக அலுவலர் திருஞான சம்பந்தம் விடுவதாக இல்லை. விவசாயியிடம் கிராம நிர்வாக அலுவலர் லஞ்சமாக பணம் வாங்கும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஏற்கனவே இதே விவசாயியிடம் கிராம நிர்வாக அலுவலர் திருஞான சம்பந்தம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நிலம் தொடர்பான மனுவிற்கு ரூபாய் ஏழாயிரம் லஞ்சம் வாங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அதிகமாக கேட்க கிடையாது. நான் முன்ன மாதிரி நாலாயிரம் நான் கேட்டேன்னா நான் நேற்று நான்
சரி சார். அப்படி இல்லை
ஏங்க என்னால் இப்போ ஒன்றும் பண்ண முடியல. மூச்சு விட்டா உயிர் விட முடியல, மூக்கை பிடிச்சா உயிர் விட முடியல.
இல்லையா நீ வச்சுக்க, அவர் ஒன்றும் கொடுக்கலன்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒன்றும் பிரச்சனை நான் இல்லை.
இல்லை இல்லை அப்பெல்லாம் இல்லை.
நான் அப்புறம் ஏன்னா நான் என்ன பொறுத்தளவுல நான் வாங்கி பாக்கெட்டில் போட்டு
சார், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஏதோ சார் முடியாதவங்கன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க சார்.
இவருக்கெல்லாம் இவருக்கெல்லாம் முடியும். நான் இல்லை, நான் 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 ரெண்டு ரூபா தான் கேட்டேன்.
ஆ
நேற்றுக்கு நான் உன்ட்ட என்ன சொன்னேன்?
ஆமாம், ரெண்டு ரூபா சொன்னீங்க.
ரெண்டு நான் ஏதாவது நான் மற்ற பேப்பர் மாதிரி ஏதாவது சொன்னேன்னா அது ரெண்டு சர்வே நம்பர் உங்களுக்கு ஒரு ஒரு நம்பருக்கு ஆயிரம் தான் கேட்டிருக்கேன்.
இல்லை இல்லை, ரெண்டு ரூபா சொன்னீங்க. ஆமாம்.
இதுக்கே சில பேர்லாம் அதில் மூணு ரூபா கூட அதில் மூணு கூட ரெண்டு நம்பரு உங்களுக்கு பட்டா வர்றதுக்கு நாங்கள் பொறுப்பு,
ஏன் அது
ஆ சரிங்க.
அது நாங்கள் பொறுப்பு. வரலன்னா கேளு, ஒரு நம்பருக்கு ஆயிரம் ரூபா கூட விட மாட்டியா? ரெண்டு இல்லைன்னா சேர்த்து நீ கூட பரவாயில்ல, முடிஞ்சு ஆ சேர்த்து கொடு.
வாங்கி அடுத்த பிரச்சனை இருக்கு. இல்லை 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 இருக்கு இருக்கு.
இதை இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? இல்லை இல்லை இதை நான் என்ன அவங்கள்ட்ட ஐநூறு கொடுத்து நான் ஐநூறு எடுத்துக்கிறதா?
இதை நீங்க இது இதை நீ இல்லை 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 இதை கேளுங்க.
இல்லை சொல்லு.
இதை நீங்க வச்சுங்க.
அவன் நேற்று கணபதிக்கு நான் பத்து பத்து பைசா இல்லை சொன்னான்
இதை கேளுங்க.
ஆமாம்.
போனாங்க.